என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
ஆர் கே நகர் தொகுதியில் பெருநகர சென்னை மாநகராட்சி சார்பில் நவீன உடற்பயிற்சி கூடம் மற்றும் சுகாதார நிலையம் தமிழக முதல்வர் காணொலி மூலம் திறக்கப்பட்டது. ஆர் கே நகர் தொகுதிக்கு உட்பட்ட தண்டையார்பேட்டை மண்டலம் காசிமா நகரில் இன்று தமிழக முதல்வர் காணொலி மூலம் 184 லட்சம் மதிப்பில் பெண்கள், ஆண்களுக்கான நவீன உபகரணங்கள் கூடிய உடற்பயிற்சி கூடம் மற்றும் யோகா பயிற்சி உள்ளிட்ட அறைகள் கொண்ட சுகாதார மையம் கூடிய 2 மாடி புதிய கட்டடத்தை காணொலி மூலம் தமிழக முதல்வர் திறந்து வைத்த நிலையில் ஆர் கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர், மண்டல குழு தலைவர் நேதாஜி கணேசன், மாமன்ற உறுப்பினர் உள்ளிட்டோர் தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவித்து உடற்பயிற்சி கூட வளாகத்தில் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து உடற்பயிற்சி கூடத்தில் பார்வையிட்டு நவீன உடற்பயிற்சி உபகரணத்தில் உடற்பயிற்சி செய்து பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார். இதனைத் தொடர்ந்து புதுவண்ணாரப்பேட்டை செரியன் நகரில் தமிழக அரசின் பட்டா வழங்கும் திட்டத்தினை அப்பகுதி பயனாளிகளுக்கு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர், வருவாய்த்துறை அதிகாரிகள், சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலக அதிகாரி கீர்த்தி, வருவாய் கோட்டாட்சியர் பெருமாள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு புது வண்ணாரப்பேட்டை, செரியன் நகர், அசோக் நகர், தேசிய நகர், சேனியம்மன் நகர், இந்திரா நகர், காந்தி நகர் ஆகிய பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு வீட்டுமனை பட்டாக்களை ஆர் கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர் வழங்கினார்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.